தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர்தான் அஜித். இவர் நடிப்பில் அடுத்ததாக விடாமுயற்சி படம் வெளிவர உள்ளது. இதைத் தொடர்ந்து குட் பேட் அக்லி படமும் ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றது. நடிகர் அஜித் தன்னுடைய அணியுடன் இணைந்து துபாயில் 24 மணி நேரம் நடைபெற்ற கார் ரேஸில் பங்கேற்றார். இந்த கார் ரேஸில் 911 GT3 R என்ற பிரிவில் அஜித் குமாரின் அணி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளனர். மேலும் GT4 பிரிவில் ஸ்பிரிட் ஆஃப் the race எனும் விருது வழங்கப்பட்டுள்ளது. அவருடைய வெற்றிக்கு திரையுலக நட்சத்திரங்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவகார்த்திகேயன், சூர்யா, சமந்தா உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்த நிலையில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அஜித். அறிக்கையை அஜித்தின் சார்பில் அஜித்தினுடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இந்த அறிக்கையில், அன்பான அனைவருக்கும் வணக்கம். துபாய் கார் பந்தய ரேஸின் போது, நிகழ்வுக்கு பின்னரும், இப்போதும் எப்போதும் நீங்கள் எனக்கு கொடுத்து வரும் ஆதரவும் ஊக்கமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன், என்னுடைய குடும்பத்தினர், திரைத்துறையினர், ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள், விளையாட்டு பிரமுகர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் எனது அன்புக்குரிய ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகள் போதவில்லை. இந்த அசைக்க முடியாத அன்பும் ஊக்கமும் தான் என்னுடைய ஆர்வத்திற்கும் விடாமுயற்சிக்கும் உந்து சக்தியாக உள்ளது. என் முன் இருக்கும் சவால்களை உடைத்து மோட்டார் ஸ்போர்ட்டில் புதிய சாதனைகள் படைக்கவும் தூண்டுதலாக உள்ளது. இந்த பயணம் என்னை பற்றியது மட்டுமல்ல, உங்களை பற்றியதும் தான். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மெய்ப்பிக்க ஒவ்வொரு நொடியும் நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று நன்றி என அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது.